கைவேளை தொழுகையின் பொழுது நாம் சாதாரணமாக ஒது செய்கிறோம் அந்த ஒது எவ்வளவு ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும் என்கிற ஒரு எச்சரிக்கை ஒலுவின் மூலம் ஒரு மனிதன் நரகத்திற்கு செல்கிறான் செய்வது தொழுகைக்காக அந்த ஒலுவை ரசூலுல்லாய் செல்லல்லாஹலை செல்லவர்கள் எச்சரிக்கையாக சொல்கிறார்கள் பாருங்கள் அப்துல்லா பின் அமர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் புகாரியிலே அறுபதாவது நபிமொழி நாங்கள் நபிகள் நாயகம் செல்லல்லாஹலை செல்லவர்களோடு பயணத்திலே இருந்தோம் தொழுகையுடைய நேரம் வந்தது மக்கள் எல்லாம் வது செய்து கொண்டிருந்தார்கள் வது செய்யும் பொழுது அவர்கள் தங்களுடைய கரண்டை காலை கழுவி கொண்டிருந்தார்கள் தூரமாக நின்று கொண்டிருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மக்களை அழைத்தார்கள் மக்களை அழைத்து சொன்னார்கள் வைலுல் লিল அஃகாபி மினன் நார் வைலுல் লিল அஃகாபி மினன் நார் வைலுல் লিল கரண்டை காலை மிக மிக ஜாக்கிரதையாக நீங்கள் கழுவிக்கொள்ளுங்கள் மூன்று முறை ரசூலுல்லாய் செல்லல்லாகலை செல்லவர்கள் சொன்னார்கள் மரத்தை சலாசா இரண்டு முறையோ மூன்று முறையோ குரலை உயர்த்தி ரசூலுல்லாய் செல்லல்லாகலை செல்லவர்கள் அந்த பயண கூட்டத்தை பார்த்து சொன்னார்கள் கரண்டை காலை கழுவுகிறீர்கள் அந்த கரண்டை காலை சரிபர நீங்கள் கழுகாவிட்டால் அந்த கரண்டை காலின் மூலம் நீங்கள் நரகத்திற்கு செல்வீர்கள் நபிகள் நாயகம் செல்லல்லாகலை செல்லவர்கள் சொன்னார்கள் ஒதுவை பூரணமாக செய்யாவிட்டால் நமக்கு என்ன தொழுகை கூட அது அவ்வளவுதானே ஆனால் ஒலுவை முறைகேடாக நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நரகம் இருக்கிறது ரசூலுல்லாய் செல்லல்லாஹலை செல்லவர்களை சரித்தார்கள் ஒரு மனிதர் ஒலு செய்து விட்டு வருகிறார் முடி அளவு அவருக்கு கையில் ஒரு பாகம் நினையவில்லை ரசூலுல்லாய் செல்லல்லாஹலை செல்லவர்கள் பார்த்து விடுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் திரும்ப சென்று ஒலு செய்து வாருங்கள் என்றார்கள் ஒழுவின் பொழுது பேசுவது ஒழுவின் பொழுது அஜாக்கிரதையாக இருப்பது இதனால என்ன என்னென்ன கேடுகள் உண்டாகும் என்றால் மூன்று முறைக்கு மேல் நாலாவது முறை ஒலு செய்யக்கூடாது நீங்கள் ஓது செய்யாம இருந்தால் ஒரு முறை கழுகுங்கள் இரண்டு முறை கழுவுங்கள் மூன்று முறை கழுவுங்கள் நாலாவது முறை ஏதாவது உறுப்பை நீங்கள் கழுவினால் அவன் வரம்பு மீறி விட்டான் மார்க்கத்தை உதாசீனப்படுத்தி விட்டான் இஸ்லாத்தை உடைத்து விட்டான் வரம்பு மீறிய குற்றத்திற்கு ஆளாகி விட்டான் நாலு எச்சரிக்கை அதைத்தான் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் வைலுல் லிஅகாபி வைலுல் லிஅகாபி மினன் கரண்டைக்கு கால் நரகம்ங்களை கொண்டு செல்லும் ஒது செய்யும் பொழுது ஜாக்கிரதையாக ஒது செய்யுங்கள் கரண்டை காலை நன்றாக தேய்த்து கழுவுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்கிற விஷயத்தில் நமக்கு ஒரு எச்சரிக்கையாக சொன்ன நபிமொழியை பார்க்கிறோம்